திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் முழுவதிலும் பலவிதமான கொள்ளை நோய்களுடைய தாக்கம் தொடர்ந்து சில தேசங்களில் அதிகரித்து வருகிற செய்திகளை கேள்விப்படுகிறோம். அந்த வகையில் ஒரு முக்கிய கொள்ளை நோயாக கருதப்படுகிற எச்ஐவி நோயினாலே தொடர்ந்து உலக தேசங்களிலே பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் குறிப்பாக இலங்கையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திற்கு பிறகு முதல் ஒன்பது மாதங்களில் மாத்திரம் அறுநூறுக்கும் அதிகமான பேர் இந்த தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டு பதிமூன்றுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த உயிரிழப்புகளும் மட்டுமல்ல, பாதிப்புகளும் இதுவரை இல்லாத அளவு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மாத்திரம் சுமார் ஆறு சதவீதம் இந்த பாதிப்பு அதிகரித்திருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இதனுடைய அதிகரிப்பு இன்னமும் கூடலாம் அல்லது அதே போல இறப்புகளும் கூடலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் தாமே மனம் இறங்கி அதிகரித்து வருகிற அல்லது பாதிப்பை உண்டு பண்ணுகிற இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் தேசத்தை விட்டு அகன்று போக நாம் ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, மனிதர்களுடைய பாவத்தினாலும் இன்னொரு பக்கத்திலே சில இடங்களிலே பார்க்கும் பொழுது அப்பாவி குழந்தைகள் கூட இந்த எச்ஐவி நோயினாலே பாதிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் பெற்றோருக்கு இந்த நோய் இருக்கும் பொழுது அவருடைய குழந்தைகளுக்கும் இந்த பாதிப்பு கடந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த எச்ஐவி தொற்று நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மனமிறங்கி கர்த்தர் கிருபையாக சுகமாக்க, கர்த்தருடைய பாவங்களை மன்னிக்க மட்டுமல்ல, அவர்களிடத்திலிருந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் பரவாதிருக்க இந்த நோய் தொற்று இனி இலங்கை தேசத்தில் அதிகரிக்காமல் இருக்க ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் வரையிலும் சுமார் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பாதிப்புகள் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பாதிப்பானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பார்க்கும் பொழுது அந்த முதல் காலாண்டிலே உண்டான பாதிப்பை விட அதிகம் என்று கூறப்படுகிறது. ஆகவே கர்த்தர் மனமிறங்கி இதுவரை இல்லாத ஒரு பாதிப்பாய் இருக்கிற இந்த கொள்ளை நோய் தேசத்தை விட்டு நீங்கி போக கர்த்தர் மனமிறங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் குணமடைய அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் இது தொடராதிருக்க, அதிகரிக்காமல் இருக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இலங்கை தேசத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மாத்திரம் ஆண்டவரை இதுவரை இல்லாத அளவு ஆண்டவர் இந்த எச்ஐவி தொற்று நோய் பரவி வருகிறது, ஆண்டவரை அதிகரித்து வருகிறது என்கிற செய்தியை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கொள்ளை நோய் இலங்கை தேசத்தை விட்டு அகன்று போக ஆண்டவரே தகப்பனே, அப்பாவி குழந்தைகள் கூட ஆண்டவரே தகப்பனே யாரோ ஒருவர் செய்த பாவத்தின் நிமித்தமாய் பாதிக்கப்படுகிறார்களே ஆண்டவரே, ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இந்த கொள்ளை நோய் தொடர்ந்து அதிகரிக்காமல் இருக்க ஆண்டவரே தகப்பனே, அழிவினையும் மரணத்தை உண்டு பண்ணுகிற நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட்டு ஆண்டவரே ஜனங்கள் சுகமடைய ஜெபிக்கிறோம். இந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கொள்ளை நோய் ஆண்டவரே இலங்கை தேசத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. ஹல்லேலூயா, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் மனம் இறங்கி உம்முடைய தழும்புகளால் சுகமாக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே தகப்பனே. ஆண்டவரே, அன்றைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுது மோசே என்கிற தேவ மனிதர் ஆண்டவரே தகப்பனே அப்பா ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தை ஆண்டவரே செய்து வைத்து அதை நோக்கி பார்த்த ஒவ்வொருவரும் பிழைத்து கொண்டார்களே. இப்பொழுதும் என் ஜனங்கள் தங்களுடைய பாவத்திற்காக மனம் கசந்து அழுது மனம் திரும்பி ஆண்டவரே கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து ஆண்டவரே நீர் எங்களுக்காக உயர்த்தப்பட்டிருக்கிறீரே, உம்மை நோக்கி பார்த்து விடுதலை பெற்றுக்கொள்ள பாவங்களிலிருந்து மன்னிக்கப்பட இந்த கொள்ளை நோய் தேசத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.